ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
ஆராய்ச்சி கண்ட அற்புதங்கள் சித்திரம்.
நவம்பர் மாதம் 15ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டம் களியாம்பூண்டி கிராமம். காத்தமுத்துவின் குடும்பத்தினர் சரியாக ஒரு வருடத்திற்கு பிறகு பண்ணை வீட்டில் ஒன்று கூடுகின்றனர். பொன்னுத்தாயி மூத்த மகள், பேச்சியம்மாள் இரண்டாவது மகள், மாடசாமி கடைசி பையன். இவர்கள் மூவரும் எதற்கு கூடியிருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதல்லவா? இதோ.
பரவாயில்லையே, எல்லாரும் நான் சொன்னாப்ல வந்துட்டீங்களே. சரி சரி, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒவ்வொருத்தரும் என்ன சாதிச்சீங்க அப்படின்னு சொல்லணும். போன வருஷம் நான் போட்ட நிபந்தனைகள் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு இல்லையா?
எனக்கு தான் அப்பா அதிகமா நிலம் கொடுப்பாரு.
ஆ, கொடுப்பாரு கொடுப்பாரு. நானு ஒரு ஏக்கராவது உன்னை விட கூட வாங்குறேனா இல்லையான்னு பாத்துக்கிட்டே இரு.
நானும் விட மாட்டேன்ல. உங்க ரெண்டு பேரை விட கண்டிப்பா நான் தான் கூட வாங்குவேன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? இது நான் சம்பாதிச்ச சொத்து, நல்லா கேட்டுக்கிறணும் நீங்க. ஆளுக்கு ஒரு ஏக்கரா நிலமும் 15,000 ரூபா மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போறேன்.
என்னப்பா இப்படி சொல்றீங்க? இதை வச்சு நாங்க என்ன செய்யறதா?
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. பிரிச்சு கொடுக்கற வழியை பாருப்பா.
சும்மா குறுக்க குறுக்க பேசாதீங்க. நான் எடுத்த முடிவுக்கு நீங்க எல்லாரும் கட்டுப்படணும். ஒரு வருஷத்துல பணத்தை அதிகமாக்குற வழியை பாருங்க, பாடுபடுங்க. புதிய கண்டுபிடிப்பு எவ்வளவோ இருக்குதுல்ல, அதை நிலத்துல செய்யுங்க. ஆனா நிலத்தை குத்தகைக்கு விடக்கூடாது. என்ன புரிஞ்சுதா?
என்னப்பா இது இப்படிலாம் கண்டிஷன் போடுறிய? இதெல்லாம் எப்படிப்பா நடக்கும்? சாதிக்க முடியுங்கிறீங்க?
யாரு சாதிக்க முடியாதுன்னு சொன்னா? போங்க போங்க, அடுத்த வருஷம் இதே நாள்ல இந்த பண்ணை வீட்டுக்கு எல்லாரும் வாங்க, போங்க.
என்னம்மா பேச்சியம்மா, நீ கொஞ்சம் பேசுமா. நீ என்ன செஞ்ச அதை சொல்லு.
அப்பா, நானு பெரிய பால் பண்ணைல வச்சிருக்கேன்.
அப்போ தீவன செலவெல்லாம் அதுக்கு அதிகமா இருக்குமேம்மா.
சரியா சொன்னீங்கப்பா. மாடுகளுக்கு தீவனம் கொடுத்து கட்டுப்படியே ஆகல, செலவும் இல்ல அதிகமாயிருச்சு. இத சரி செய்யத்தான் ரூசி டெக் அப்படிங்கிற கருவிய கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல.
யாரும்மா கண்டுபிடிச்சிருக்கா?
நம்ம கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகத்துலதான்.
இந்த கருவியை வச்சு நீ எப்படிம்மா தீவன செலவை குறைச்ச, எப்படிம்மா லாபம் பார்த்த?
அப்பா, நான் சொன்னா உங்களுக்கு சரியா புரியாதுப்பா. இந்த ரூசிடெக் கருவிய பத்தி இந்த பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் டாக்டர் என் பலராமன் அவங்க சொல்றத கேளுங்களேன்.
கால்நடைகளின் உணவுப் பாதை இயக்கங்களை கருவிகள் மற்றும் எந்திரங்கள் மூலம் செயற்கை முறையில் ஏற்படுத்தி பரிசோதனைக்கு பயன்படுத்துவது நடைமுறைக்கு வந்துள்ளது. இத்தகைய பரிசோதனைகளுக்கு துணை செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டதே இந்த தானுவாஸ் ரூசிடெக் எனப்படும் சோதனை கருவி அமைப்பு ஆகும். இந்த கருவியில் உணவுப்பாதை மற்றும் இரைப்பை, குடல் ஆகியவற்றின் அசைவுகள், வெப்பநிலை ஆகியன தேவைக்கு ஏற்றவாறு கட்டுப்படுத்தப்பட்டு உணவை செரிக்கும் என்சைம்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் உள்ளே செலுத்தவும் மாதிரி பொருட்களை அவ்வப்பொழுது எடுத்துக்கொள்ளவும் வசதிகள் உள்ளன. பல பசுக்கள் அல்லது எருமைகளை சோதனைக்கு உட்படுத்துவதை தவிர்த்து இந்த கருவி அமைப்பை தொடர்ந்து பலமுறை பயன்படுத்த முடியும். நம் நாட்டில் இத்தகைய கருவி உருவாக்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது இதுவே முதல் முறை என்று சொல்லலாம்.
பேச்சியம்மா, காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கருவியை கண்டுபிடிச்சது யாருமா?
சொல்றேன்ப்பா. இந்த கருவியை கண்டுபிடிச்சது டாக்டர் வி பாலகிருஷ்ணன் அவங்க தான். இந்த அற்புதமான சாதனைய அவங்க தான்ப்பா படைச்சிருக்கிறாரு. அவரு சொன்ன விவரமெல்லாம் கேட்க கேட்க எம்பூட்டு ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருந்துச்சு.
ரூசி டெக்ன்றது ரூமன்லேருந்து எடுக்கப்பட்ட சொல் தான் வந்து ரூஸ். டெக்குன்றது வந்து ஒரு டெக்னாலஜியை குறிக்கிறது. இந்த டானுவாஸ் ரூசி டெக்குன்றது என்னன்னாக்கா, ஆடு மாடுகள் எப்படி ஒரு உணவை செரிக்கும், அப்படி செரிக்கும்போது அதுலேருந்து என்னென்ன சத்துக்கள் கிடைக்கும், அந்த சத்துக்கள் எப்படி உபயோகமாகும், இது போன்றவைகள்லாம் நம்ம ஆராய்ச்சி செய்வதற்கு இந்த கருவி மிக பயனுள்ளதாக அமையும். இந்த கருவி இல்லாத நேரத்தில் எப்படி செய்வாங்கன்னாக்கா, மாட்டோட வயிற்றுல அறுவை சிகிச்சை மூலம் ஒரு ஓட்டை போட்டு அந்த ஓட்டை சீராக இருப்பதற்காக ஒரு ரிங்கை மாட்டி மாட்டோட வயிற்றுக்குள்ளே கையை விட்டு மாதிரிகளை எடுத்து ஜீரண சக்தியை கண்டுபிடிப்போம். இப்படி செய்யும்போது மாட்டுக்கு கொஞ்சம் வலியும் இருக்கும். இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் டானுவாஸ் ரூசிடெக் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கருவியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 விதமான பாகங்கள் உள்ளன.
இந்த 9 விதமான பாகங்கள் செய்யும் காரியங்கள் வந்து எப்படி ஒரு ஆடு மாடோட வயிற்றுல என்னென்னலாம் நடக்குமோ அதை அப்படியே செஞ்சு காட்டும். எப்படி வயிற்றுக்குள்ளே வந்து ஆகாரம் உள்ளே செல்றதுக்கு ஒரு வழி இருக்கிறதோ அதே மாதிரி இதுக்கும் ஒரு வழி இருக்கிறது. ஆனால் அந்த வழியாக காற்று போக முடியாத அளவுக்கு வகை செய்துள்ளோம். எப்படி வயிறிலேருந்து ஜீரணமான பொருட்கள் சிறுகுடலுக்கு போதோ அதே மாதிரி இங்கேயும் வந்து ஜீரணமாக, அதாவது இந்த நுண்ணுயிர்களால் ஜீரணக்கப்பட்ட தீவனங்கள் வெளியே செல்வதற்கும் ஒரு வழி உள்ளது. அந்த வழியாகவும் காற்று உள்ளே வர முடியாமல் பார்த்துக்கிறோம். எப்படி மாடு மாடுக்கு ஒரு உடம்புல டெம்பரேச்சர் இருக்கோ அதே மாதிரி இந்த கருவியோட டெம்பரேச்சரும் வந்து அதற்கு சீராக இருக்கும். அது மட்டும் இல்லை, கருவியிலேருந்து ஜீரணம் செய்யப்பட்டு வெளிவரும் ஜீரணிக்கப்பட்ட புல் மற்றும் வைக்கோல்கள் கூட சில காற்றும் வெளிவரும். அது வந்து நம்ம ஏப்பம் விடுற மாதிரி மாடு விட்டுரும். அதையும் இந்த கருவியின் மூலம் கலெக்ட் பண்ண முடியும். அடுத்து என்ன ஆகும்னா, வாயில் வந்து உமிழ்நீர் வரும். இந்த உமிழ்நீரை வந்து நாங்கள் செயற்கையாக தயாரித்து குழாய் மூலமாக இயற்கை வயிறு அந்த இடத்துக்கு வந்து சென்றடையும்.
டாக்டர், இந்த கருவினால என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குங்க டாக்டர்?
இந்த டானுவாசு ரூசிடெக் இதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தீவனத்துக்குண்டான செலவை வந்து குறைக்கலாம். எந்த தீவனம் அதிகமாக செரிமானம் ஆகுதோ அந்த தீவனம் குறைந்த விலையிலேயே மாடுகளுக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் கொடுத்துரும். அதில் எந்த மாதிரி மாடுகளுக்கு ஒரு தீவனம் பொருந்தும், அதே தீவனத்தை மற்ற மாடுகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அதை எப்படி பதப்படுத்த வேண்டும், இதையெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த டானுவாசு ரூசிடெக்கோட மற்றொரு சிறப்பு அம்சம் என்னென்னாக்கா, 8 மாடுகளுக்கு எப்படி தனித்தனியாக ஜீரணமாகுமோ அதை வந்து ஒரே கருவியின் மூலம் கண்டுபிடிக்கலாம். இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, இந்த மாடு வச்சு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு 8 மாடை வச்சு ஒரு மாதம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்னாக்கா அந்த ஒரு மாதத்துக்கு உண்டான தீவன செலவு, பராமரிக்கிற செலவு, வேலையாட்களோட செலவு, இதெல்லாம் வந்து இதில் தவிர்க்கலாம். இது மாடே இல்லாமல் இருக்கிறதுனால இது இயந்திரம் தானே, கருவி தன்னால் ஓடப்போகுது. ஸோ அதுக்கு எந்த விதமான செலவும் இல்லாமல் நாம் அந்த மாடுகளேருந்து என்ன ஆராய்ச்சி கண்டுபிடிக்க முடியுமோ அந்த கண்டுபிடிப்பை இந்த கருவி மூலியமாக கண்டுபிடிக்கலாம். இந்த டானுவாசு ரூசிடெக்கை வந்து ஒரு பெண் கூட தனியாக உபயோகப்படுத்தலாம்.
அப்பா, ரூசிடெக் கருவினால இன்னைக்கு தீவன பரிசோதனைய நம்மளால செய்ய முடியும்பா. கறவை மாடுகளுக்கு ஏத்த தீவனத்தை நான் கொடுத்தேன், காசு பணம் அதிகமா சம்பாதிக்கிறேன், தீவன செலவு குறைஞ்சே போச்சுப்பா. இப்பெல்லாம் எங்க வீடு தேடி பணம் வர ஆரம்பிச்சிருச்சுப்பா.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம்.
கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய்.
என்னப்பா மாடசாமி, பேச்சியம்மாவை பாத்தியா எப்படி முன்னேறி இருக்கிறான்னு? ஒன்ன நினைச்சாதான்ப்பா எனக்கு ஒரே கவலையா இருக்கு. ஆமா, நீ என்ன இந்த நிலத்தை வித்துப்புட்டியா? பணத்தை என்ன செஞ்ச?
அப்பா இங்க பாருங்க, கை நிறைய பணம். இதோ 2 ஏக்கரா நிலம் வாங்கின பத்திரம் போதுமா?
எப்படிப்பா இதெல்லாம் உன்னால முடிஞ்சுச்சு?
அப்பா நான் காட்டுப்பாக்கத்துக்குள்ள போனேன்.
அங்க போய் என்ன பண்ண?
அங்க ஒரு கால்நடை ஆராய்ச்சி நிலையம் இருக்குல்ல? ஆமாப்பா, அங்க போய் கலப்பின பன்றி வளர்ப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்ல.
என்னது பன்றி வளர்க்கிறியா?
ஆமாப்பா, டாக்டர் ஏ கோபிநாதன் அவங்கள பார்த்து விவரம் கேட்டுப்புட்டு தானே பன்றியை வளர்க்குறேன். அவரு என்ன சொன்னாரு தெரியுமா?
இந்த அனைத்திந்திய ஒருங்கிணைந்த பன்றிகள் ஆராய்ச்சி திட்டத்தில் நம் நாட்டு கருப்பின பன்றிகளை தரம் உயர்த்த லார்ஜ் ஒயிட் யார்க்ஷயர், அதாவது பெரிய வெள்ளை யார்க்ஷயர் என பன்றிகள் பயன்படுத்தப்பட்டன. கலப்பின பன்றிகள் நாட்டு பன்றிகளின் நோய் எதிர்ப்பு சக்தியினையும் வெளிநாட்டு இனப்பன்றியின் இனப்பெருக்க திறன் மற்றும் உடல் வளர்ச்சி திறனையும் பெற்றிருந்தன. தமிழ்நாட்டின் தட்பவெப்ப நிலைக்கு உகந்தது எனவும் குட்டிகளின் எண்ணிக்கை மற்றும் நல்ல உடல் திறன் வளர்ச்சி உடையது எனவும் பிறக்கும் பன்றிக்குட்டிகளின் எடை 1.3 முதல் 1.5 கிலோ வரை இருக்கும் மற்றும் சிறந்த இனப்பெருக்க திறனுடையது. 8 மாத முடிவில் அது உடல் எடை 70 முதல் 80 கிலோ இருக்கும் என அறியப்பட்டுள்ளது. எனவே இந்த ஆராய்ச்சியின் முடிவு கிராமப்புறங்களில் பன்றி வளர்ப்போர் அடையும் விதத்தில் கலப்பின வளர்ப்பன்றி குட்டிகள் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு இத்திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
அப்பா என் கூட சின்ன பிள்ளையில விளையாடுவானே குமாரு.
யாரு அந்த கோடி வீட்டு குமார சொல்றியா? எப்ப பார்த்தாலும் ஆடு கோழி மாடுன்ட்டு அது கூடயே திரிஞ்சுக்கிட்டு இருப்பானே.
ஆமாப்பா ஆமா, அவன் தான் இன்னைக்கு பன்றி வளர்த்து பணக்காரனா ஆயிட்டான்ப்பா. அந்த குமாரையும் போய் பார்த்து பன்றி வளர்ப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்ல.
நான் பிறந்ததே பன்னிக்கோட சார். பன்னியோட தான் இருந்தேன். 3வது வரைக்கும் படித்தேன். 26 வயசு சார். நாங்கள் வந்து பன்றி தான் சார் வளர்க்குறோம். இதுக்கு முன்னாடி கருப்பன்னி வளர்த்துருந்தோம். 6 மாதம் வளர்ப்போம். வந்து 1000 ரூபாய்க்கு 800 ரூபாய்க்கு போவாங்க. அவ்வளோதான் ஜாதகம் கேட்பாங்க. அப்படியே இருக்கும்போது கொஞ்சம் காலகட்டத்தில் காட்டுப்பாக்கம் வந்தோம். காட்டுப்பாக்கம் வந்து வெள்ளை பன்னியை பற்றி கேட்டோம். கேட்டதுக்கு இதனுடைய பழம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து வளங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடை ஒன்று கொடுத்தாங்க. நாங்கள் எடுத்துன்னு போய் கிராஸ் பண்ணி விட்டு வளர்த்துருந்தோம். இப்போ இந்த வெள்ளை பன்னி வந்து நாங்கள் 3வது மாதம் அதை விற்கிறோம். அது வந்து நாங்கள் வந்து 1500 1700 ஜதை விற்கிறோம். 6 மாதத்துக்கு ஓட்டினா ஒரு 30,000 கிடைக்கும் சார்.
இப்ப சொல்லுங்கப்பா, உங்க மாடசாமி புத்திசாலி தானே? கலப்பின பன்றி வளர்த்து காசு பணம் அதிகமாக சம்பாதிச்சிட்டேன்ப்பா. அதனால எனக்கு தான் நீங்க அதிகமாக நிலத்தை பிரிச்சு கொடுக்கணும்.
கொஞ்சம் பொறுப்பா, உன் மனசு கோணாம நான் தருவேன்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே.
என்ன பொண்ணு தாயி, உன் முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தா நீயும் ஏதோ சாதனை பண்ணியிருக்கேன்னு தெரியுதுமா.
அப்பா, நான் உங்க மகப்பா, சும்மா இருப்பேனா? இங்கே பாருங்க, இது என்ன தெரியுமா?
என்ன அதுமா, ஏதோ உப்பு மாதிரியில இருக்குது.
அப்பா, இது சாதாரண உப்பு கிடையாது, தாது உப்பு கலவை. நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன்னா அதுக்கெல்லாம் இந்த உப்பு தான்ப்பா காரணம்.
என்னம்மா சொல்ற? இந்த தாது உப்பு கலவை உன்னைய முன்னேத்தி இருக்குதா? விவரமா சொல்லுமா.
அப்பா, நான் வளர்த்த கறவை மாடுங்க சரியா செனை பிடிக்கவே இல்லை. பால் கூட குறைச்சலா தான் கறந்துச்சு. நான் அப்புறமா நந்தனத்தில் இருக்கிற கோழியின் ஆராய்ச்சி நிலையத்துக்கு போனேன்.
அங்க எதுக்கு போன? யார பார்த்த?
அங்கே தானே இந்த தாது உப்பு கலவையை கண்டுபிடிச்ச டாக்டர் தே தியாகராஜன் அவங்கள பார்த்தேன். அவர் தான் இந்த கலவையை கறவை மாடுகளுக்கு கொடுக்க சொன்னாரு.
தொழில்நுட்ப வெளியீடுகளில் ஒரு முக்கியமான வெளியீடாக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக தாதுப்பு கலவை நாங்கள் வெளியிட்டோம். இதில் முக்கியமாக மேங்கனீஸும் ஒரு முக்கியமான ஒரு தாதுப்பு கலவை. இது வந்து எலும்பு பல் வளர்ச்சி, இனப்பெருக்கம் மற்றும் நரம்பு திசுக்களின் செயல்பாடுகளுக்கு மிக முக்கியமானதுங்க. அடுத்தது முக்கியமானது அயோடின். உடல் நல வெப்பத்தை சரியான நிலையில் வைக்கிறதுக்கும் இனப்பெருக்கத்துக்கும் முக்கியமாக தேவைப்படுது. ஒன்று முக்கியமானதுங்க கோபால்ட். கோபால்ட்டுன்றது வந்து மிக மிக தேவைப்படுகின்ற ஒரு தாதுப்புக்களை. எதுக்கு தேவைப்படுது? இது வந்து ரத்த அணுக்கள் தயாரிப்பதற்காக கோபால்ட்டு தேவைப்படுது. அதனால் அதையும் கலந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தேவையும் அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி இந்த தாதுப்பு கலவை நாம் தயாரிச்சிருக்கோம். இது மிகவும் நல்ல நன்மை கொடுக்கக்கூடியது. இந்த தாதுப்பு கலவையில் கொடுக்கப்பட்டுள்ள தாது உப்புக்கள்னு பார்க்குறப்போ செரிமானத்துக்கும் தேவை, உடல் நலத்துக்கும் தேவை, உற்பத்தி திறனுக்கும் தேவை. உற்பத்தி திறன் சொல்லப்போனால் வளர்ச்சி, செனை பிடிக்கிறது, அதே மாதிரி வந்து கன்று வந்து வருடத்துக்கு ஒன்று கிடைக்கின்றது. இந்த மாதிரி அனைத்துக்குமே இந்த தாது உப்புக்கள் வந்து ஒரு ஊக்கியாக செயல்படுகின்றது. தாது உப்பு கலவை என்ன பண்ணலாம், அவங்க தீவனத்துலேயும் கொடுக்கலாம், இல்லைன்னா தினமும் அதாவது ஒரு அளவில் கொடுத்துட்டாங்கன்னா போதும், கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உற்பத்தி திறன் நல்லா இருக்கு. நம்மளுடைய அடிப்படை குறிக்கோள் என்னென்னா வருடம் ஒரு கன்று கிடைக்கணும். அப்போ வருடம் ஒரு கன்று கிடைச்சாதான் நமக்கு வந்து வருடம் 10 மாதம் வந்து நமக்கு பால் கிடைக்கும், வருடந்தோறும் பால் கிடைக்கும். அப்போ தான் லாபம் சதவீதம் அதிகமாகும்.
அப்பா, பொறி உருண்டை வாங்கி கொடுத்து என்னை சின்ன வயசுல ஏமாத்துவாளே பொன்னம்மாக்கா, ஞாபகம் இருக்கா?
ஆமா, அவளுக்கு என்ன இப்போ?
இன்னைக்கு இந்த தாது உப்பு கலவையை மாடுகளுக்கு கொடுத்து பெரிய பணக்காரியா ஆயிட்டாப்பா. அந்த அக்காவையும் போய் பார்த்து விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தானே வந்திருக்கிறேன்.
இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து ஜெர்சி கிராஸ் மாடு தான் இருக்குது. இப்போ இந்த தாது உப்பு வந்து நாங்கள் நல்லா பயன்படுத்துகிறோம். அதனால் மாடும் நல்லா இருக்குது. அந்த தாது உப்பு வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வந்து கிலோ 35 ரூபான்னு வாங்கின்னு போனோம். இப்போ தாது உப்பு கலவையை வந்து நாங்கள் தீவனத்துக்கு கூட கலந்துடுறோம். சாப்பாட்டுக்கு நம்ம எப்படி உப்பு போடுறோமோ அது மாதிரி மாட்டு தீவனத்திலே உப்பு போட்டு அந்த தாது உப்பை கலந்து ஊற்றுறோம். தாது உப்பு போடுறதுனால மாடு வந்து சினைக்கு வராமல் வரட்டு மாடாக நிற்கல. அதனால் மாடு சினைக்கு வருது. கெடேரி கன்றும் கூட ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சுன்னா சினைக்கு வராது இருந்தது எங்கள் கிராமத்தில். அதை தாது உப்பு போட்ட பிறகு அந்த கெடேரி சினைக்கு வந்து செனை பிடிச்சி கன்று போட்டு மாடும் நல்லாயிருக்கு. எங்களுக்கு வந்து ஏற்கனவே 2 லிட்டர் பால் கறக்கிற மாடு மேலே 3 லிட்டர் பால் கறக்குது. அதெல்லாம் 1 லிட்டர் பால் அதிகமாக வருது. 1 லிட்டர் பால் அதிகமாக வர சொல்ல எங்களுக்கு 2 வேளைக்கு 2 லிட்டர் பால் வருது. ஒரு நாளைக்கு 2 லிட்டர் பால், 2 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு 24 ரூபாய் எங்களுக்கு லாபம் வருது. எனக்கு 12 ரூபா லிட்ரு பால் கொடுக்க சொல்ல எனக்கு 750 ரூபாய் லாபம் வருது. அதில் எனக்கு இந்த மிச்ச செலவு போனால் கூட எனக்கு 500 ரூபாய் லாபம் இருக்குது.
அப்பா, கறவை மாடுகளுக்கு இந்த கலவையை கொடுக்கறதுனால இப்ப பால் அதிகமாக கறக்குது. பணம் கூட தாராளமாக கிடைக்குதுப்பா. கொஞ்சம் நிலம் கூட வாங்கியிருக்கேன் பாருங்க.
பொண்ணுத்தாயி, நீ சொல்றத கேட்க கேட்க எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
அப்பா, நான் தான் மூத்த பொண்ணு, எனக்கு தான் நீங்கள் அதிகமான நிலத்தை பிரித்து கொடுக்கணும் சொல்லிட்டேன்.
பொறுமா பொறு, யாருக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்மா.
அப்பா, இப்ப சொல்லுங்க, நாங்க 3 பேரும் நீங்க சொன்னாப்புல புதிய ஆராய்ச்சிகளை பயன்படுத்தி இன்னைக்கு நல்லா முன்னுக்கு வந்திருக்கோம் தானே?
நீங்க 3 பேருமே நான் சொன்னது மாதிரி சாதனை படைச்சிட்டீங்கம்மா. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எனக்கு பெருமையா இருக்குமா. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, நம்ம குடும்ப சொத்தான 35 ஏக்கரா நிலத்தை ஆளுக்கு 10 ஏக்கராவா சமமா பிரிச்சு கொடுக்க போறேன்.
அப்பா, நான் தான் மூத்தவ, எனக்கு தான் மீதியுள்ள 5 ஏக்கரா நிலம்.
அப்பா, நான் தான் கடைக்குட்டி, எனக்கு அந்த 5 ஏக்கரா நிலத்தை நீங்க கொடுக்கணும்.
அப்பா, நீங்க ஆரம்பத்துல இருந்து எனக்கு எதுவுமே செய்யல, அதனால எனக்கு தான் மீதி உள்ள 5 ஏக்கரா நிலத்தை தரணும்.
ஆரம்பிச்சிட்டீங்களா? திரும்பவும் உங்க சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க யாருக்கும் அந்த 5 ஏக்கரா நிலத்தை நான் கொடுக்க போறதில்ல.
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
அப்ப யாருக்கு கொடுக்க போறீங்களா?
நம்ம கிராமத்துல ஆராய்ச்சி செய்ய நிலம் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க.
யாருப்பா கேட்டது?
கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம் தாமா கேட்டிருக்கு. அவங்களுக்கு தான் அந்த 5 ஏக்கரா நிலத்தை நான் கொடுக்க போறேன். உங்க யாருக்குமே கொடுக்க போறது கிடையாது. ஏன்னா இந்த பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்ச ஆராய்ச்சியை பயன்படுத்தி தானே இன்னைக்கு இப்படி முன்னுக்கு வந்திருக்கிறீங்க, சாதனை படைச்சிருக்கிறீங்க. நம்ம கிராமத்திலேயே அவங்க ஆராய்ச்சி செஞ்சா நம்ம விவசாயிகளுக்கு இன்னும் நல்லது தானே.
சரியான முடிவு எடுத்தீங்கப்பா.
நாங்க எல்லாரும் இதுக்கு சம்மதிக்கிறோம்ப்பா.
அப்பா, நீங்க கொடுத்த நிலமே எங்களுக்கு போதும்பா. இன்னும் எங்களுக்கு பக்க பலமா பல்கலைக்கழகம் இருக்குதுல்ல, இன்னும் போக போக நிறைய சாதிக்க போறோம்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம். நம்ம கிராமத்திலேயே இன்னும் பல ஆராய்ச்சிகளை செஞ்சு புதுசு புதுசா கண்டுபிடிப்பாங்க அவங்க. அந்த ஆராய்ச்சியின் அற்புதங்கள் இன்னும் நம்ம விவசாயிகளுக்கு நிறைய கிடைக்கும். அப்போ நம்ம கிராமமே முன்னோடியான கிராமமா இருக்கும்ல.
ஆமாப்பா, அதுல சந்தேகமே இல்ல.
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க.
நேயர்கள் இதுவரை கேட்டது
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
ஆராய்ச்சி கண்ட அற்புதங்கள் சித்திரம்.
அமைப்பு ராகவ ராஜகோபால், எஸ் முருகேசன்.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.